எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு இனிய நட்பு. தண்ணீரில் முகத்திற்கு முகம் ஒத்திருக்குமா போல மனுஷரில் இருதயத்திற்கு இருதயம் ஒத்திருக்கும். நீதிமொழிகள் இருபத்தி ஏழு பத்தொன்பது. மாவீரன் அலெக்சாண்டரை பற்றி நாம் யாவரும் அறிந்திருக்கிறோம். அவர் இளம் வயதிலே இந்த உலகத்தின் பல பகுதிகளை கைப்பற்றினார் என்று தெரியும். வெற்றி கொள்ள முடியாது என்று கருதப்பட்ட அந்த மாவீரன் அலெக்சாண்டரை ஒரு நபர் வெற்றி கொண்டாராம். அவர்தான் எபேசியன் என்னும் பெயருடைய அலெக்சாண்டருடைய இளம் வயது நண்பன். இருவரும் சிறு வயதிலிருந்தே ஒன்றாக படித்தவர்கள். ஒன்றாக தங்கி உணவறிந்து இணைப்பிரியா நண்பர்களாய் வாழ்ந்து வந்தார்கள். எபேசியன் அலெக்சாண்டரை விட சற்று உயரமானவராய் இருப்பாராம். புதிதாக பார்ப்பவர்கள் அந்த எபேசியனை அலெக்சாண்டர் என்று நினைத்து வணங்கிய காரியங்களும் உண்டு. இப்படிப்பட்ட நேரங்களில் எபேசியனும் அலெக்சாண்டரும் ஒன்றுதான் என்று அலெக்சாண்டர் பெருமிதத்தோடு கூறுவாராம். இளம் வயதிலேயே எபேசியன் வியாதிப்பட்டு மரித்து போனார். அலெக்சாண்டருக்கு ஏற்பட்ட துக்கம் சொல்லி முடியாததாய் இருந்தது. அவர் பல மணி நேரங்கள் தனது நண்பருடைய உடல் மீது படுத்து கிடந்தாராம். தன் தலையை மொட்டையடித்து கொண்டார். பல நாட்கள் சாப்பிடாமல் நடைப்பணமாக வாழ்ந்தாராம். தன் நண்பனுக்கு சரியான சிகிச்சை கொடுக்க மருத்துவர்களுக்கு மரண தண்டனையை கொடுத்தாராம். பல கோடி ரூபாய் செலவில் நினைவு சின்னம் தன் நண்பனுக்காக அமைத்தாராம். கிரேக்கர்கள் பல தேவர்களையும் தேவதைகளையும் வணங்கி வந்தனர். அந்த தெய்வங்களோடு இறந்து போன தன் நண்பனையும் தெய்வமாக்கி வழிபட வைக்கும் வழி உண்டா என்று பல பெரியவர்களோடு ஆலோசிக்க ஆரம்பித்தாராம். நண்பனின் மரணத்திற்கு பின் நடந்த யுத்தத்தில் நண்பனின் ஆவிக்கு பலியிடுகிறோம் என்ற தீர்மானத்தோடு அலெக்சாண்டரின் படைகள் ஏராளமானவரை கொன்று குவித்தனவாம். சில நாட்களில் பாபிலோன் திரும்பிய அலெக்சாண்டருக்கு உள்ளத்தில் தன் நண்பனின் பிரிவு வேதனையை கொடுத்தது. மனக்கவலை மறக்க மதுபானத்தை நாடினார். பல நாட்களாய் தொடர்ந்து அதிகம் அதிகமாய் குடித்தாராம். குடிவெறியில் துயரத்தை மறக்க நினைத்தவரை குளிர்காலத்தின் கொடுமை தாக்கி காய்ச்சல் ஏற்பட்டதாம். அதிக குடியும் தீராத காய்ச்சலும் பதினோரு நாளிலே அவரை பலி கொண்டு விட்டது. முப்பத்தி மூன்றாவது வயதில் மரணத்தை முத்தமிட்ட மாவீரன் அலெக்சாண்டருக்கு அவரது நண்பனின் மரணமே வாழ்வின் முடிவுக்கு இழுத்து செல்லும் மாறுபட்ட சூழ்நிலையை உருவாக்கிவிட்டது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இந்த சம்பவம் நட்புக்கு எவ்வளவு வல்லமை உண்டா என்ற கேள்வியை நமக்குள் எழுப்பலாம். உலகத்தில் மனித உறவுகளுக்குள் அதிகமான இனிமையை தரும் உறவு அன்றும் இன்றும் என்றுமே நட்பு தான் உயர்ந்து நிற்கிறது. தண்ணீரில் முகத்துக்கு முகம் ஒத்திருக்குமா போல மனுஷரில் இருதயத்திற்கு இருதயம் ஒத்திருக்கும் என்ற வேதவசனத்தை சாலமோன் ஞானி குறிப்பிடுகிறார். ஏனென்றால் எல்லா உறவை காட்டிலும் நட்பு மற்ற உறவுகள் தராத மகிழ்ச்சியை கொடுக்கிறது. நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ கூட தன்னோடு நெருங்கியுள்ள உறவுகளை விவரிக்க சிநேகிதன் என்ற வார்த்தையை தான் அதிகமாய் பயன்படுத்தினதை பார்க்கிறோம். என் சிநேகிதனான ஆபிரகாம் என்று குறிப்பிடுகிறார். இன்னும் சீடர்களை பார்த்து, இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை, ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான், நான் உங்களை சிநேகிதன் என்றேன் என்று சொல்வதை பார்க்கிறோம். லாசருவை பற்றி குறிப்பிடும் போதும் நம்முடைய சிநேகிதனாகிய லாசரு என்று குறிப்பிடுகிறார். அதே போல ஒருவன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு பேசினார் என்று ஆண்டவர் மோசேயோடு கொண்டுள்ள சிநேகிதத்தை நாம் பார்க்கிறோம். இன்னுமாய் வேதாகமமும் சிநேகிதன் என்ற வார்த்தையை உயர்த்தி பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். சிநேகிதம் உள்ளவன் சிநேகம் பாராட்ட வேண்டும், சகோதரில் அதிக சொந்தமாய் சிநேகிப்பவனும் உண்டு என்று சாலமோன் ஞானி குறிப்பிடுவதை பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, சிநேகிதம் ஒரு சிறப்பான ஒரு இனிய நட்பு என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சிநேகம் உள்ளவன் சிநேகம் பாராட்ட வேண்டும் என்ற வார்த்தையின்படி நம் வாழ்வில் ஆண்டவர் இந்த நட்பை கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த போது எல்லாரிடமும் சிநேகம் பாராட்டினதை நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. உம்மோடு கொண்டுள்ள உறவில் ஆண்டவரே நாங்களும் அப்படியாய் நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். சிநேகிதனாகிய ஆபிரகாம் என்று அழைத்தீர், அதே போல ஆண்டவரே நான் உங்களை சிநேகிதர் என்றேன் என்று சீஷர்களை பார்த்து சொன்னீர். அப்படியாய் நாங்களும் உமக்கு சிநேகிதராய் வாழ்வதற்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.